பாருங்க, இன்றைக்கி வந்து சங்கரா மீனும் பாறை மீனும் எடுத்திருக்கேன் வறுக்கிறதுக்கு. பாருங்க, நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மசாலா போட போகிறேன். இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவரு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒட்டுறதுக்காக. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம தூள் உப்பு தான் போடுறேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், பக்கத்துலேயே நம்ம கத்திரிக்காய் பீன்ஸு சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்குது. பக்கத்து அடுப்பில் சாதம் வெந்துன்னு இருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு சமைக்கலாம் இல்லைன்னு. அதுக்கு சுத்தமாக நம்மளுக்கு டைமும் கிடையாது, அப்பத்துலேருந்து எனக்கு பழக்கமும் கிடையாது. நம்ம கட் பண்ணி பொறுமையாக வைக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகிடும். அதுக்கப்புறம் சமைக்கிறேன். எதுக்கு அது எண்ணெய் ஊற்றினோமா தாளிக்கும் போதே ஒன்று ஒன்றா கட் பண்ணி போட்டோமா டக்குன்னு வேலை முடியும். அந்த பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ நம்மளுக்கு மிச்சமாகும். இன்னொன்று வேலை அடுத்தடுத்து நம்மளுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. அதனால் அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். கட கடன்னு நம்ம சமைச்சு முடிச்சுட்டு பொறுமையாக சமைக்கிறதுக்கு நம்ம டைம் இல்லை. இதை இப்போ தான் ரெண்டு அண்டா நிறைய மாவு அரைச்சி வச்சுட்டு வந்தேன் நம்ம மாவு கடைக்கு. மாவு அரைச்சிட்டு மிஷினை கழுவிட்டு வந்து சமைக்கிறேன். மணி இப்போது ரெண்டு மணிக்கு தான் நான் கிச்சனுக்கே வந்தேன். நான் முக்கால் மணி நேரத்தில் முடிச்சுட்டு ரெண்டே முக்காலுக்கெல்லாம் சாப்பிடணும். அதுவே டைம் ஆகிடுச்சு இன்றைக்கி. பாருங்கள், பருப்பு வெந்துடுச்சு, கடைஞ்சி வச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்சோம் இல்லையா கத்திரிக்காவும் பீன்ஸும், அந்த மா அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நான் இப்படி தான் வைப்பேன் சாம்பார். நீங்கள் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், சாம்பார் வீடியோ தனியாக போட்டிருப்பேன். நான் இப்படி தான் வைப்பேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் சாம்பார். பாருங்க, கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். நம்ம காய் வேக வச்ச கடாய் சூடாக இருந்தது இல்லையா, அதுலேயே புளி போட்டு தண்ணி ஊற்றினோம்னா கடகடான்னு கரைஞ்சிரும் புளி. சாம்பார் கொதிச்சிச்சு, நம்ம புளி கரைச்சி ஊற்றி இப்போ சாம்பார் தாழ்த்தி தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டாச்சு, கொஞ்சமாக வெந்தயம் போடுங்க. கடுகும் பொரிஞ்சிருச்சு, கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கங்க போதும். பாருங்கள், வெங்காயம் செவந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பாருங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மீன் வறுத்துக்கலாம். பாருங்க, மீன் வெந்துருச்சு. திருப்பி போட்டோம். திருப்பி போட்டு வெந்துன்னு இருக்குது. இப்போ இவ்வளோ நேரம் தான் ஆச்சு பாருங்க, ஒரு நாற்பது நிமிஷம் கூட ஆகலை எனக்கு. இப்போ சாம்பார் வச்சு சாதம் வடித்து மீனும் வறுத்துன்னு இருக்கேன். அவெல்லாம் முடிஞ்சிருச்சு, சாப்பிட போகிறோம். இன்னைக்கு பலகார வேலை இல்லை நம்மளுக்கு. பலகாரம் பண்ணோம்னா இன்னமும் டைம் ஆகிடும், நம்மளுக்கு டைம் இருக்காது. ரொம்ப வேக வேகமாக பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லா வேலையுமே. இன்னைக்கு பலகாரம் போடல கடைக்கு, அதனால நம்மளுக்கு கொஞ்சம் வேலை கம்மி இன்னைக்கு. அப்பவுமே இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. பாருங்க, நம்ம சங்கரா மீன் வந்துருச்சு. இதை எடுத்துட்டு இப்போ நம்ம பாறை மீனை போட்டுக்கலாம். பாப்பாவுக்கு டைம் ஆயிடுச்சு. சரி, நம்ம கிஷோரை சாப்பாடு ஊட்ட சொல்லிட்டேன் பாப்பாவுக்கு. இன்னும் என்ன ரொம்ப லேட் ஆகிடும் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க. ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு விளையாடின்னு இருக்காங்க அவங்க. இப்போ பாறை மீனை போட்டுக்கலாம். பாப்பா கொடுத்துட்டு வந்தாச்சு. பாறை மீனும் போட்டாச்சு. இது வெந்துன்னு இருக்கட்டும், நம்ம போய் சாப்பிட போகலாம். நீங்களும் போய் சாப்பிடுங்க. பை.